நான் உங்கள் Thailand Tamilan. நம்ம பார்க்குறது தாய்லாந்தில் Songkran Festival, தண்ணீர் திருவிழா வருஷம் வருஷம் வருது. ஏப்ரல் மாதம் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. ஆக்சுவலாக வந்து மெயின் ஹாலிடேன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு ஏப்ரல் மாதம் வருஷம் வருஷம் வருது. தாய்லாந்துக்காரங்க, தாய்க்காரங்க இதை ரொம்ப பெருசாக கொண்டாடுவாங்க. அவங்களோட நியூ இயர் தான் பெரிய ஹாலிடே, இதை தான் செலிப்ரேஷன் பண்ணுறது. ஸோ அதை பார்ப்போம் வாங்க, உங்களுக்காக அந்த வீடியோ. நம்ம வந்து இந்த வருஷம் எங்கெங்கே வந்து Songkran Festival எல்லாம் போய் பார்த்தோம். ஸோ இது வந்து பதினோராந்தேதி. இதை நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா கவுசான் ரோடு. இங்கே முத நாளே தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தண்ணி அடிக்கிறதுனா தண்ணி விளாட்றது. ஸோ அதுதான் உங்களுக்கு நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம் பாருங்கள். ஸோ இந்த பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, ஸோ இந்த மூணு நாலு நாளில் வந்து எங்கெங்கே இந்த பேங்காக்கில் வந்து ரொம்ப ஃபேமஸாக உள்ள இந்த வாட்டர் ஃபெஸ்டிவல் த சொங்குரான் அதை வந்து நமக்கு வந்து காமிக்கிறோம். ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இது வந்து கவுசான் ரோடு. இது கவுசான் ரோடு வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஈவினிங் கிடையாது, பக அந்த ஒரு நாலு நாளும் பயங்கர பிஸியாக இருந்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, இந்த கவுசான் ரோடு முடிச்சிட்டோம். அதுக்கு மறுநாள் இது வந்து சீலம் ரோடு. இது சீலம் ரோடில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து த்ரீ டேஸ் Songkran செலிப்ரேஷன், பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, மூணு நாள். ஸோ இங்கே டைமிங் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இங்கே இந்த நம்ம ரோட்டில் சொங்கரான் விளாட்லாம், அலோவ் பண்ணுவாங்க. இது நீங்கள் பார்க்குறது சென்ட்ரல் வேர்ல்டு. சென்ட்ரல் வேர்ல்டுக்கு வெளியில் எப்போதுமே இந்த ஃபெஸ்டிவல் இருக்கும். இந்த வருஷம் வாட்டர் ஸ்லைடிங் மாதிரி வச்சுருந்தாங்க. ஏதோ ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இது மூணு நாள். இது நான் சீலம் ரோடு இருக்கட்டும் உங்களுக்கு சொன்ன மாதிரி. ஸோ இது டே டைம். இது நைட் டைமெல்லாம் வந்து ஃபுல் க்ரௌடாக இருக்கும், உள்ளே நடந்தே போக முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஸோ நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக பயந்து பயந்து சைடில் போய் நின்று நின்று வீடியோ எடுத்தேன், ஏன்னா ஃபோனில் தண்ணி ஊற்றிடுவாங்க அப்படின்ட்டு. இந்த சீலமில் என்ட்ரன்ஸில் உள்ளே போனீங்கன்னா கடைசியாக சேலாடில் அங்கே போயிட்டு திரும்பி யூட்டர்ன் பண்ணி வருவாங்க. எல்லாம் பாருங்கள், அந்த வெயிலில் தண்ணியை ஊற்றிக்கிட்டு எவ்வளோ அழகாக விளையாண்டுக்கிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சில பேர் அந்த தண்ணியில் வந்து ஐஸ் கட்டி போட்டு ஊற்றுவாங்க, அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், திடீர்னு ஜில்லுன்னு இருக்கும். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஐகான் சியாம். இது ஒரு ஷாப்பிங் மாலு. ஐகான் சியாம்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஐகான் சியாமுக்கு வெளியில் வாட்டர் ஃபெஸ்டிவலு. ஸோ இங்கேயும் ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக அருகா அழகாகவும் இருந்துச்சு. ஸோ நம்ம போனப்போ வந்து ஒரு தாய் செலிப்ரிட்டி வந்திருந்தாங்க, தாய் சிங்கர் அவங்க. ஸோ அவங்களே நம்ம வீடியோ எடுத்து அதே நம்ம போட்டிருந்தோம்.
இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த த சொங்கரான் ஃபெஸ்டிவல் வந்து தாய்க்காரங்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலேருந்து வ இதுக்காகவே தனியாக டூரிஸ்ட்டு அவ்வளோ பேரும் வருவாங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த ஃபெஸ்டிவலுக்காக நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. இந்த வருஷமும் வந்து ரொம்ப நிறைய பேர் வந்திருக்காங்க. வந்து ரொம்ப அவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டுலாம் இருந்திருக்காங்க. ஸோ இது பார்க்குறது வந்து இந்த வருஷம் வந்து கவர்மெண்ட்டில் வந்து எந்த வருஷமும் இல்லாமல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் நம்ம வந்து வீட்ல இருந்தா பார்க்க முடியாதுண்ணே.
இது வந்து கவசானுக்கு பக்கத்தில் இருக்கிற சனா முழுவாங்க.
எங்கேயுமே பார்க்க முடியாது.
இந்த சனா முழுவாக்கு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இங்கே பெரிய எமரால்ட் புத்தா கோயில் இருக்குது. இதான் அந்த எமரால்ட் புத்தா கோயில். அந்த கோயிலுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது. அதுதான் வந்து கவர்மெண்ட் ஃபங்க்ஷனு, இந்த கிங் ஃபேமிலியோட ஃபங்க்ஷன்லாம் நடக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பதினோராம் தேதி ஆரம்பிச்சிட்டாங்க இந்த சொங்கரான்னு செலிப்ரேட் பண்ணிட்டு. கவர்மெண்ட்டில் வந்து நிறையா விளையாடுறதுக்கு அந்த வெஹிக்கிள் அது மாதிரி ஷோ மாதிரிலாம் வச்சு ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்க.
உண்மையிலேயே சூரிய படம் எடுத்திருக்காரு. காரணம் என்னன்னா, நம்ம
ரொம்ப அருமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
போன தலைவன்.
ஸோ அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது நீங்கள் பார்க்குறது வந்து இந்த சனாம்புலுவாங்க கோயில், எம்ரால்ட் புத்தா கோயில். ஸோ அதை தான் வந்து நம்ம அந்த சைடில் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அது சைட்லேயே வந்து பாருங்கள் எவ்வளோ மக்கள். இத்தனை வருஷமாக நான் அந்த மாதிரி இந்த சைடில் நான் மக்கள்லாம் பார்த்தது கிடையாது.
அண்ணா, இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? இந்த பக்கம் வந்திருக்கீங்களா?
ஒன்லி பார்த்தீங்கன்னா கவசான் ரோடுக்கு வருவாங்க.
வந்தது வந்ததில்ல.
கவசான் ரோட்டில் ச சங்குரான் தண்ணி விளாண்டுட்டு ஸோ அங்கேருந்து போயிடுவாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து இந்த கோயில் கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர், அவ்வளோ மக்கள் ரொம்ப விளாண்டாங்க. ஸோ இதை பாருங்கள், துக் துக்கில் வந்து அழகாக ஆர்ட் பண்ணி ஸோ அது ஒரு ஊர்வலம் மாதிரி போச்சு. அது உங்கள் பார்வைக்காக.
அண்ணா, எதுல போறீங்க? லெஃப்ட்டுண்ணா, லெஃப்ட்டுண்ணா.
மக்களோட கூட்டத்தை பாருங்கள். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ கூட்டத்துலேயும் இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் இருப்பாங்க.
நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து உலகத்தை காமிக்கிறேன், சரிங்களா?
அவ்வளோ கூட்டத்துலேயும் ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம், ஒரு சண்டைகள், ஒரு சச்சரவு வந்து அடுத்தவங்கள போய் இது பண்ணாங்க, சண்டை பிடிச்சாங்க, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஆனா வீடியோ யாரையும் போட சொல்லாதீங்க. நம்ம கிட்ட வீடியோ வந்து எப்படி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்லோட் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் எல்லாத்துலயுமே ஓடிக்கிட்டே இருக்கும்.
அது வந்து அதுதான் தாய்லாந்து.
நீங்க வந்து டக்குன்னு டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரிலாம் வந்து இவ்வளோ கூட்டத்தில் வந்து இந்தியாவில் வந்து இவ்வளோ பொறுமையாக இவ்வளோ மக்கள் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. அதான் தண்ணி அடித்து விளாண்டுட்டு இருக்காங்க. அதை வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்குங்கிறதுலாம் பாசிபிளே கிடையாது. ஸோ இது வந்து சம்யான், இதுவும் வந்து ஷாப்பிங் மால் தான். ஸோ அங்கே வெளியில் வந்து அந்த ஸ்டேஜ் மாதிரி போட்டு அங்கேயே வந்து சொங்கரான் ஃபெஸ்டிவல் வச்சுருந்தாங்க. ஸோ அது உங்களுக்காக பாருங்கள்.
நம்ம இந்த வருஷம் பேங்காக்கில் ஒரு இடம் கூட விடல. ஸோ எல்லா இடமும் போய் பேங்காக்கில் வந்து எங்கெங்கே வந்து சொங்கரான் வந்து வெள்ள தண்ணி விளாட்றது ஃபேமஸ்ஸு. ஸோ எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். ஸோ இது பார்க்குறீங்க, இது சுக்குமித்தோட சுக்குமித் என்ட்ரன்ஸு, சுக்குமித் இன்டர்செக்ஷன். ஸோ அது சுக்குமித்துலேயும் வந்து சொங்கரான் விளாட்றாங்க. ஸோ அதை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இங்கே சுக்குமித்து வந்தோம். இதை பாருங்கள், இது சுக்குமித் ஏரியா. இது சுக்குமித்தில் சொல்லப்போனால், குறிப்பாக சொல்லப்போனால் வந்து அசோக்கு, சோய் நானா அங்கே வந்தீங்கன்னா சும்மா அதை ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தண்ணி விளாண்டுட்டு இருப்பாங்க. Amazing Thailand. So உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இந்த பகலில் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், மகா சொங்கரான். ஸோ இதான் வந்து அந்த சனாமுலோங்கில் இருக்கிற அந்த பெரிய பார்க்கு. அந்த பார்க்கில் தான் வந்து கவர்மெண்ட்டில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து நைட் டைமில் பயங்கர பிஸியாக இருந்துச்சு, உள்ளே நம்மளால் போக முடியல. ஸோ பகல் டயத்தில் வீடியோ எடுத்து போடணுங்கிறதுக்காக பகலில் போயிட்டு உங்களுக்காக அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். ஸோ பாருங்கள், அந்த ட்ரக்கில் வந்து எவ்வளோ அழகாக வந்து வடிவமைச்சு வந்து நல்லா பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து சொங்கரான் ஃபஸ்ட்டு, அதாவது லெவனில் வந்து ஊர்வலமாக வந்தது. ஸோ இங்கே இந்த பார்க்கில் நிறுத்தி வச்சுருக்காங்க மக்கள் பார்வைக்காக. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த பார்க்கு தான் அது. இதே பேங்காக்கில் ஒரு ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி பயங்கர எர்த்குவேக் இருந்துச்சு. காட் is great. அதில் பெரிய அசம்பாவிதம் இல்லை, அது சின்ன ஒரு ஆக்சிடென்ட்லாம் இருந்துச்சு. ஓகே, எல்லாம் பரவாயில்ல. ஸோ அதையும் மக்கள் மறந்து ஒரு செலிப்ரேஷன் பண்ணாங்க. So God is great. இது வந்து புல்மான் ஹோட்டல். அசிமா அலிசாவும் கண் எடுத்து விளாண்டுருக்காங்க. ஹாப்பி சொங்கரான். இது வந்து அஷியாட்டிக் பக்கத்தில். ஸோ லாஸ்ட் டே அன்றைக்கி சரியான மழை வேறு. ஸோ நம்ம அந்த டயத்தில் வந்து ஃபுல்லாக எங்கேயும் போய் கவர் பண்ண முடியல. இருந்தாலும் மழையிலேயும் வந்து ரெயின் கோட்டு போயிட்டுட்டு போய் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்தோம். ஸோ இது வந்து ஆசியாட்டிக் பக்கத்தில் சரங்குரங் road. See you, bye bye. Thank you for வாட்சிங்.